வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வேலையை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கம்பெனியில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கார் உதிரி பாகங்கள் மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான். இந்த நிறுவனத்தில் யார் யார் கலந்து கொள்ளலாம், என்ன குவாலிஃபிகேஷன், ஷிஃப்ட்டு மற்ற விவரங்களை ஃபுல்லாக வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அன்றாட போடக்கூடிய வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை பார்த்துடலாமா? ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் போத் மேல் அண்ட் ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட்டு மட்டும் தான் இருக்கும். இந்த ரெண்டு ஷிஃப்ட்டில் ஏதாவது ஒரு ஷிஃப்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு ஷிஃப்ட்டு மாற்றி மாற்றி கூட ஒர்க் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma and any degree complete பண்ணவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் மேல் ஆண்களுக்கு 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு 18 வயசுலேருந்து அப் டு 32 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் மொத்தம் 3 இடத்துல இருக்குது. குருவன்மேடு, வாலாஜாபாத், ஓரகடம். எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் 16,500 வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ்னால் என்னென்ன பார்த்துடலாமா? இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு, ஏடிஎம் கார்டு, நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்பில் மேக்ஸிமம் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் பெருசாக இருக்காது. போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே ஏரியா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுட்டு ஆஃபர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பிக் பண்ணலன்னா 2 நம்பர் கொடுத்துருக்கோம். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம Praba A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப், சோஷியல் மீடியாலாம் ஷேர் பண்ணுங்கள்.